மிக பழமையான கதை இது. ஓட்டப் போட்டி ஒன்று நடக்கிறது. இரு வீரர்கள் தயாராகின்றனர். ஒன்று வேகமான முயல், மற்றொன்று மெதுவான ஆமை. போட்டியின் நேரமும் சற்று அதிகமானதுதான். ஏனென்றால் முயல் தூங்கி ஓய்வெடுக்கும் அளவிற்கு போட்டி நடைபெற்றது. தங்கள் முழு பலத்தையும் இரு விலங்குகளும் காட்ட ஆரம்பித்தன. இடையில் சற்று இளைப்பாறியது முயல். இடைநில்லாமல் களைப்பையும் தாண்டி ஓடியது ஆமை. விளைவு, வெற்றி கோப்பையை தனதாக்கியது ஆமை. வெற்று கரங்களோடு வெறித்தது முயல். இத்தோடு இந்த கதை முடிந்து விடுகிறது. என்றாவது யோசித்திருக்கிறீர்களா, முயலுக்கு ஈடு கொடுத்து ஓடக்கூடிய விலங்கை தெரிவு செய்யாமல் ஏன் இந்த ஆமையை தெரிந்தெடுத்தார்கள் என்று? அதற்குள்ளும் ஆழமான செய்தி ஒன்றுள்ளது. முயல் கூட்டல் ஆமை இணைத்து சொல்லி பாருங்கள், முயலாமை என்று வருகிறது. ஆம், வாழ்க்கையின் சறுக்கல்களுக்கும் தோல்விகளுக்கும் மிக முக்கியமான காரணமும் இதுதான். முயலுக்கு வெற்றி கனிந்து நின்ற பழம், ஆமைக்கோ அது எட்டாத உயரம். முயற்சி எட்டா உயரத்தையும் எட்டச் செய்தது. முயற்சியின்மை வாழ்வின் வாசலில் வந்து நின்ற வெற்றியையும் எட்டி உதைத்தது. ஆம் நண்பர்களே, கிடைக்கும் தருணங்களை கிடப்பில் போடாமல் முனைப்போடு பயன்படுத்தினால் வெற்றி என்பது எட்டும் கனியே.